வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தருணம் வரும், இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது வரைக்கும் எதிர்பார்த்தது இல்லைங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்காத விஷயம் இப்போ நடந்துருச்சு. இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போறாங்க, அவங்களோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் கேள்விகள் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் அவரோட நூதன முறையில் எப்படியாவது உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கிட்ட நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா பழைய எஸ்எஸ்கேவா மாறி இப்போ வந்து எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிறேன், எனக்கு என் மகன் தான் முக்கியம், கடைசி காலத்துல என் மகன் கூட வாழணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உண்மையான மகன் யார் அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தோட போய் அவங்க கூட பழக ஆரம்பிக்கிறாங்க. இந்த பழகிற விதம் நல்லதா முடியுமா, கெட்டதா முடியுமா, இல்லை நல்லதுக்காக இது நடந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தாலும் இவங்க பண்ற விஷயம் ரொம்பவே ஒரு மோசமான விஷயங்க. ஏன்னா ஒருத்தரை ஏமாத்துறதுல மிகப்பெரிய ஒரு துரோகம்னா நம்பிக்கை துரோகம். அந்த நம்பிக்கை துரோகம் தான் நம்ம எஸ்எஸ்கே பண்ண போறாரு. ஏன்டா அந்த எஸ்எஸ்கேக்கு இந்த பொழப்பு, எங்க போனாலும் ஏன் இந்த மாதிரி பண்றாரு, கடைசி காலத்துல ஏதோ ஒன்று இந்த காலோ கையோ ஏதோ ஒன்று நினைச்சா அந்த சமயத்துல யார் பார்த்துப்பாங்க, பெத்த புள்ளன்னு ஒன்று இருந்தால் பார்த்துப்பாங்கல்ல, அது நல்ல விஷயம் தானே. ஆனால் அந்த எஸ்எஸ்கே புரிஞ்சிக்காம ஏன் முட்டாள் மாதிரி நடந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்விகள் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் எல்லாருக்கிட்டையும் இருக்குமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் இந்த பதில் இல்லைங்க. ஏன்னா யாருக்கிட்ட என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. பதில்ன்றது எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம், நாம தான் தேடி கண்டுபிடிச்சாகணும். அதுக்கான முதல் வழி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் இருந்துன்னு போயிட்டு இலக்கிய இருந்துன்னு எஸ்எஸ்கே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த எஸ்எஸ்கே பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவன் உண்மையானவன் இல்லை, அவன் சரியான கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைக்க, அவன் எந்த நேரத்தில் எப்படி மாறுவான் எப்படி பண்ணுவான் அப்படின்ற விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். அதனால அவங்ககிட்ட நம்ம ரேவதி அம்மா ஃபர்ஸ்ட் உண்மையை சொல்றதுக்கு முன்னாடி அவனை பற்றி முழுசாக நம்ம விசாரிக்க ஆரம்பிக்கணும். அவன் ஏதோ ஒன்று பொய்யா சொல்லி பொய்யான தகவலை பரப்பி லாஸ்ட்ல இவங்களுக்கு கிட்ட நெருங்குற மாதிரி நெருங்கி ஆப்பு வச்சு விட்டா நம்ம என்ன பண்ண முடியும், எல்லாமே ஒரு பக்கம் தலைகீழ மாறுறோம், அதுக்கப்புறம் யாரையுமே காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு புரிய வருது. இந்த புரிதல் இவங்களுக்கு நல்லதொரு ஆரம்பமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் அமையலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், யாராலையும் எதுவும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா கடவுள் விட்ட வழி அப்படின்ற மாதிரி தான் நம்ம போய் ஆகணும். சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இதை பற்றி பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம், இதுக்கப்புறம் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்க ஆகணுங்க. அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு எஸ்எஸ்கே நடிக்கிறது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த விஷயத்த ரேவதி கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ரேவதி எல்லா விஷயத்தையும் அங்கே வளர்றாங்க. ஐயோ என்ன ரேவதி இப்படி ஒரு முட்டாள்தனமான விஷயத்த பண்ணிட்டு இந்த முட்டாள்தனமான விஷயத்த பண்றதுக்கு உனக்கு எப்படி தைரியம் வந்துச்சு, ஏன் இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பக்கம் குழப்பங்கள் வருங்க. என்னங்க பண்றது, குழப்பத்துக்கு மேல குழப்பமா இப்ப போயிட்டே இருக்கு. இதே மாதிரி போயிட்டு இருந்தா லாஸ்ட்ல ஒண்ணுமே பண்ண முடியாது. வாழ்க்கையில எல்லாமே ஒரு பக்கம் பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் முடிவு ஆரம்பம் தொடக்கம்னு இருந்தா முடிவுன்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த முடிவை நாம தான் கண்டுபிடிச்சி கொண்டு வந்தாகணும்.
அதுக்கு முதல்ல என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து சிறந்த முறையில் ஒரு சிறப்பான விஷயத்தை இப்போ செய்ய போறாரு. இந்த விஷயத்தை யாருமே ஆனால் எதிர்பார்க்கல. இப்படி நடந்திருக்குமா, இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குங்க. வாய்ப்புன்றது யாருக்கும் இடத்த உடனே கிடைச்சிடாது. அதனால பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது போல பொறுத்து இருந்தால் தான் நம்ம கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். அது போல பொறுத்து இருந்தவங்க இப்போ ஜெயிச்சிட்டாங்க, மற்ற எல்லாரும் தோல்வியை கடந்துட்டாங்க. இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து கௌதம் கிட்ட போய் சொல்லலாம்னு சொல்லிட்டு போறாங்க. இதோ பாருங்க கௌதம், நீங்க நினைக்கிற மாதிரி உங்க அப்பா நல்லவர் இல்லை. உங்க அப்பாவை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி அவரோட வரலாறு என்ன, சிறப்பு அம்சம் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். ஏன்னா அவரை பத்தி தெரிஞ்சதை நீங்க தவறான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு கேவலமான கேவலவாதிக்கு பிறந்ததுக்கு நான் பிறக்காமே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முட்டாள்தனமா முடிவு எடுக்கலாம். அதுக்கு முன்னாடியே நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன், யாரு என்னன்ற விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ சொல்றது எல்லாமே ஓகே தான், ஆனா இருந்தாலும் எனக்கு பதட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. பதட்டமோ பயமோ வாழ்க்கையில வந்துருச்சுன்னா திரும்ப விளக்க முடியாது. அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாம நம்மளை தயார் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. இந்த முடிவு நல்லத ஒரு முடிவா இருக்குமா, இதுக்கு மேல என்ன நடக்க போகுது, எப்படியெல்லாம் கொண்டு போக போறாங்க அப்படின்ற ஆர்வமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நீங்க பார்த்துன்னு இருக்கீங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து ஒரு விஷயத்த பண்றாருங்க. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, போயிட்டு கௌதம் கிட்ட, கௌதம் நான் தான்டா உன் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் இந்த மாதிரி ஒரு கேவலவாதிக்கு பையனா பிறந்ததுக்கு நான் வெக்கப்படுறேன், துக்கப்படுறேன், எங்க அம்மாவை ஏமாத்தி எங்க அம்மாவோட வாழ்க்கையை அழிச்சு நான் கேவலவாதி, நீ உன்னை நான் சும்மா உயிரோடே விட மாட்டேன், உன்னை எதனா ஒன்று பண்ணியே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம கௌதம் கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. இந்த கோபம் நல்லதாகவும் முடியலாம், கெட்டதாகவும் முடியலாம், ஆரம்பமாகவும் இருக்கலாம், இது முடிவாகவும் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் நல்லதாக இருக்க மட்டும் வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா இவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயம் ரொம்பவே ஒரு பக்கம் கிரிட்டிக்கலாகவும் கேவலமாக தான் போயின்னு இருக்கு. இந்த கேவலமான விஷயத்தை என்ன பண்ண போகிறாங்க, எப்படியெல்லாம் தீர்க்க போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.